பொந்தாரே, ஒரு களஞ்சி பொந்தாரே,
எம்மா ஒரு களஞ்சி பொந்தாரே,
ஓவியமே மருத்துவமே, ஓவியமே மருத்துவமே,
ஒரு களஞ்சி பொந்தாரே, ஒரு களஞ்சி பொந்தாரே,
ஒரு களஞ்சி பொந்தாரே,
ஓவியமே மருத்துவமே, ஓவியமே மருத்துவமே.
ஒரு களஞ்சி பொன்னதுதான் ஒன்றுக்குமே ஆகாது. இரண்டு களஞ்சி பொன்னாகாதே, என்னைய மருத்துவமே. இரண்டு களஞ்சி பொன்னதுதான், இரண்டு களஞ்சி பொன்னதுதான்,
இரண்டு களஞ்சி பொன்னதுதான்,
இருந்த இடத்தை தூத்தெடுப்பே, இருந்த இடத்தை தூத்தெடுப்பே,
இரண்டு களஞ்சி பொன்னதுதான், இரண்டு களஞ்சி பொன்னதுதான்,
இரண்டு களஞ்சி பொன்னதுதான்.
இருந்த இடத்தை தூத்தெடுப்பு, இருந்த இடத்தை தூடுப்பு.
தூதுவா சொல்லு பாப்போம்.
பாட்டி பாட்டி உனக்கு ஒண்ணு போடுமா?
எப்ப ஒண்ணு போடுவா?
ஒரு கிழஞ்சி போடுமா?
ஒரு களஞ்சி பொண்ணார சொல்றிய, நீ கொடுக்கிற ஒரு களஞ்சி பொண்ணு ஒண்ணுக்குமே தேவையாது.
ஆமா பாட்டி, ஒண்ணுக்கு தெரியாதா?
ஆஹா, வரமாட்டப்பா.
அப்ப நீ ஒரு கிழஞ்சி வரமாட்டியா பாட்டி? உனக்கு ரெண்டு கிழஞ்சி தாரம் பாட்டி. ஓ
எப்பா நீ ரெண்டு களஞ்சி பொண்ணார சொல்றியே, நான் இருந்த இடத்துல தூத்தெடுத்துரு வையேன், ரெண்டு ரெண்டரை களஞ்சிக்கு மேல தேரும்.
ஆமா. ஆ பாட்டி உன் வீட்டுல பொண்ணா பாட்டி விளையுது.
என்னப்பு? இல்லப்பா, போற போற இடங்களெல்லாம் பொரிய இது பிரசவம் பார்ப்பேன்னா என்ன, பிரசவம் பார்க்க போற இடத்துல பொலிவுகள் எல்லாம் போடுவாங்க.
ஆ ஆமா, நிறைய போடுவா.
கொஞ்சம் பெரிய பெரிய இடங்களெல்லாம் நிறைய பொலிவு போடுவாங்க. அதை எடுத்து வந்து நடு வீட்டுக்குள்ள தட்டு அழகாக பக்குவப்படுத்தி அங்க வைப்பானா, அங்க சிதறி கிடக்கும் பாத்தியா.
ஆமா நீ சரி. ஆமா, ஓ செதறி கிடக்கும்.
ஒருவேளை தூத்து எடுத்தால் ரெண்டு ரெண்டரை கிளஞ்சிக்கு மேல தேரும்.
அப்படியா பாட்டி?
ஆமா.
தூத்தெடுத்த ரெண்டரை கிளஞ்சி.
ஆ ஆ
பாட்டியோ இந்த வீட்டை ஒரு மாசம் வாடகைதா பாட்டி, நானும் கொஞ்சம் தூத்து தூத்து பாக்கேன்.
தூதுவா, இந்த வீட்டை நீ வாடகை கேட்கிற, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆமா பாட்டி, நீ ரெண்டு கிழஞ்சிக்கு மேல தூத்தனா ஒரு கிழஞ்சா எனக்கு கிடைக்காத பாட்டி.
என்ன? இல்லப்பா, நான் செத்தாலும் இந்த வீட்டுக்குள்ளதான் புதைக்கணும்னு சொல்றீங்க.
ஒரு பவன் இப்ப எண்பதனாயிரம் ரூபாய் பாட்டி. அப்படியா?
ஆமா,
வீட்டை விட்டு வெளியே கொண்டு போகக்கூடாது ஒண்ணு.
போக விடுது.
உன் பேரு பொண்ணு உருவி.
ஆமா,
சரி அம்மா, உருவு உருவு பாட்டி, ஒரு மூணு கிழஞ்சி போடுறேன்.
உடனே இது தூதுவான என்ன செய்யுங்க பாருங்கள்.
ஆமா, என்ன செய்கிறாள்?
மூன்று களஞ்சி பொந்தாகாரே, மூன்று களஞ்சி பொந்தாரே,
மூன்று கிழஞ்சி போதாரே,
முளைவளரே மருத்துவமே மருத்துவமே.
மூன்று களஞ்சி பொந்தாரே, மூன்று களஞ்சி பொந்தாரே,
மூன்று களஞ்சி பொருளாதாரே
மைகுமில்லே மருத்துவமே மருத்துவமே.
மூன்று களஞ்சி பொன்னருதாய் முற்றத்திலே முருகை தரும். நான்கு களஞ்சி பொன்தானே நாயகியே மருத்துவமே. நான்கு களஞ்சி பொன்னதுதாய் நான்கு களஞ்சி பொன்னதுதாய்
நாலு களஞ்சி பொன்னதுதா.
நாளைக்கேதோ போனளவோ போரளவோ. மூணு களஞ்சி கொண்டார சொல்றிய.
ஆமா பாட்டி, ஏன் மொட்டை முருங்கை மரம் மொட்டையா நீங்க பாட்டி?
முற்றத்துல இருக்கு பாரு முருங்கை மரம். யாரை பார்த்து சொன்ன மொட்டைன்னு? இந்த பாரு, இப்ப மழை விழுதா இல்லையா?
ஆ ஆமா
அழகாக ரெண்டு நாள் கழிச்சதும் வந்து பாரு, அழகாக தழுத்து அழகாக பூ பூத்து ஒன்னம்பட நீளத்துல முருங்கைக்காய் காய்ச்சும்.
சரி. ஆ ஆமா சரி. ஆ சரி.
இந்த காயை பறிச்சு வடச்சேரி சந்தையில கொண்டு வித்தேன்னு வையேன், மூணு மூன்றரை அஞ்சுக்கு மேல தேரும்.
பரிசு வச்சா அப்படியே பாட்டி? பாட்டி அப்ப மூணு கிழஞ்சிக்கு வரமாட்டா.
ஆஹா, என்ன
பாட்டியோ உனக்கு நாலு போடுவோமா? நாலு கிழஞ்சி.
நாலு களஞ்சி நாலு களஞ்சி தர சொல்றியே, பூணு போடுறது நாளைக்கு பூணு போட்டதுக்கு நாலு நாலரை களஞ்சி.
ஆமா பாட்டி. ஆமா பாட்டி, நாளைக்கு எதுக்கு நீ பூணு போட்டா?
இந்த பாருப்பா, என் குடும்பம் பெரிய குடும்பம்.
பாட்டி அப்படியா?
அளந்து அளந்து அரிசி அளந்து அளந்து ஓட்டை ஆயிடுச்சு.
அளந்து ம் பரம்பரை நாள்.
இப்போ அது பரம்பரை நாளி பத்தியா, எங்க அம்மா எனக்கு எங்க சீதா அம்மா கொடுத்தது, அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்தது, அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்தது.
சரி சரி சரி.
பரம்பரை நாளிப்பா.
அப்படியா?
அதனால ஞாபகமா வச்சிருக்கேன்.
அப்ப ஓட்டுற பாட்டி பாட்டியோ, அப்ப நீங்க ஓட்ட நாளைக்கு குடும்பமா பாட்டி?
நாலு நாலரை களைஞ்சி பூணு போட்டு வச்சிருக்கேன். என்ன ஆ தூதுவா வந்தமா பேசணுமா கூட்டி போனமா இருக்கணும்.
ஆ இல்ல
என் குடும்பத்தை பத்தி பேசினேன்னு வையேன், உன் நாக்கை இழுத்தது ஒற்றை வெட்டிடுவேன்.
பாட்டி, எனக்கு வேற ஒண்ணு இல்லை.
ஆ
நான் ஏற்கனவே அந்த குத்துகள் மருத்துவமனை சத்தம் போட்டோம் இல்லையா பாட்டி?
ஆமா.
அந்த நேரத்துல இந்த ஆளு சொன்னாரு.
ஆ எந்த ஆளு சொன்னாரு?
அந்த ஆளு எப்படி சொன்னார் தெரியுமா? அந்த ஆள்கிட்ட அதாவது வழி கேட்டு, அதாவது பொன்னுருவி மருத்துவத்துக்கு வீட்டுக்கு போறது எப்படின்னு கேட்டனா, அந்த ஆள் என்ன சொன்னாரு?
ஆ
ஓட்டநாளி குடும்பமானு கேட்டான்.
சொல்லுவான் சொல்லுவான்.
ஓட்டநாளி குடும்பமானு கேட்டது எனக்கு தெளிச்சு போச்சு. நான் பொன்னுருவி மருத்துவத்தில கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொன்ன அந்த ஆளுக்கு என்னன்னா பொன்னுருவி மருத்துவம்னே தெரியாது.
ஆமா சரி.
அதாவது ஓட்டநாளி குடும்பம்னா மட்டும்தான் அவருக்கு தெரியும்.
ஆ
அவரு சொன்னது நீங்க இப்ப சொல்றது சரியா தான் இருக்கு பாட்டி.
என்னப்பா வரமாட்டேன்.
ஓட்டநாளி குடும்பம் அந்த இல்ல, அந்த நாளைக்கு ஓட்டு பூ நினைக்கிறீங்க, நாலு கிழஞ்சுக்கு மேல ஆயிட்டு உனக்கு அப்படித்தானே?
ஆமா.
அஞ்சு கிழஞ்சி தரேன் பாட்டி.
மேலும் தூதுவானவள் என்ன செய்கிறார் பாருங்கள்.
சரி சொல்லம்மா.
ஐந்து கிழஞ்சி பொந்தாரே ஏ பொந்தாரே ஏ ஆயிழையே மருத்துவமே
அம்மா வந்தாரே, ஆமா வந்தாரே, கிழஞ்சி வந்தாரே, அம்மா இளையே மருத்துவமே
பொந்தாரே ஏ ஐந்து கிழஞ்சி பொன்னதுதான் ஏ ஆயிழைக்கு மஞ்ச குளிக்க ஏ ஆறு கிழஞ்சி பொந்தாரே
அம்மா வந்தாரே,
ஏ ஆயிழையே மருத்துவமே
ஏறு கிழஞ்சி வந்தாரே, இளையே மருத்துவமே
பொந்தாரே ஓடு ஆறு கிழஞ்சி பொன்னதுதான் ஏ பொன்னதுதான்
பொன்னேதுதான், ஓ பொன்னேதுதான்,
மருமனுக்கு பத்தாரே ஏழு கிழஞ்சி பொந்தாரே ஏ வந்தாரக்கு வெள்ளை ஓடை
ஆமா வந்தாரே, ஆமா ஏழு இளஞ்சி வந்தாரே, ஏ வெள்ளை கூடை.
ஏ பொந்தாரே. எப்பா தூதுவா, அஞ்சு கணஞ்சு பொண்டாரன்னு சொல்றிய, நான் முகத்துல போட்டிருக்க மாதிரி மஞ்சள் இதை வாங்குறதுக்கு என் வீட்டுக்காரரு மதுரைக்கு போவார்.
பாட்டி. ஆமா பாட்டி. ஆமா. ஆ
எதுல போவார் தெரியுமா?
எதுல பாட்டியோ?
குதிரையில போவார். என்னப்பா?
உனக்கு மஞ்ச வாங்க குருதையில யாரு மருதைக்கு போனாரா?
ஆமாப்போ.
பாட்டி குருதையில போய் மருதைக்கு போனாரு.
என்ன? ஆ குதிரை.
குருதை இல்லடா, குதிரை.
குதிரை.
ஆமா
அப்ப குதிரையில போய் மருதைக்கு போனாரு. ஆமா
ஆமாப்போ. அதை வாங்குறதுக்கே நீ கொடுக்கிற அஞ்சு கணஞ்சி தேவையாது.
பாட்டி அந்த மஞ்சை வாங்கி என்ன செய்தா பாட்டி?
என்ன? முகத்துல போடுவேன்.
யாருக்கு முகத்துல?
ஏன் முகத்துல போடுவேன்?
அதான் நான் பார்த்தேன், அந்த குண்டு குண்டா கடந்ததுல போய் நிறந்திருக்க மஞ்சை வாரி கொண்டு தப்பி.
ஆமா. ஆ
அதான் பாட்டி அப்ப இந்த இதுக்கு வரமாட்டேன்.
என்னப்பா?
உனக்கு ஆறு கழிஞ்சு ஆறு கழிஞ்சு கொண்டாரம் பாட்டி.
வரமாட்டேன். ஆறு களைஞ்சு பொண்ணு சொல்றியே, ஆசை மருமகனுக்கு ஆக்கி போட பத்தாது நீ கொடுக்கிற ஆறு களைஞ்சு பொண்ணு.
ஆமா. ஆச்ச மருமகனுக்கா?
ஆமாப்போ.
பாட்டியோ உனக்கு பிள்ளை எத்தனை பாட்டி?
என்ன? எனக்கு பதினாறு பெண் குழந்தைங்க.
ஏ அப்பா பாட்டி, இந்த பதினாறையும் வாமத்திலே பத்தா பாட்டி?
என்னப்பா? ஏன் வயிற்றுல தான் பத்தேன். உனக்கு அதில் என்ன சந்தேகம்?
பாட்டி
குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க.
பாட்டி இந்த பதினாறு பிள்ளை எத்தனை பிள்ளை கல்யாணம் ஆயிருக்கு, எத்தனை பிள்ளை கல்யாணம் ஆகல பாட்டி?
என்னப்போ? இதை பாருப்பா, ஒரே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
சொல்லு பாட்டி. ஒரே ஒரு பெண்ணு எந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்கா?
ஆமா, பாப்பானூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இப்ப யாராவது பாக்குறது உண்டா பாட்டி?
பிள்ளை கட்டி கொடுத்தா அந்தால அனுப்பி விட்டுறது சும்மா இருக்கவா?
இல்ல பாப்பானூர்ல கட்டி கொடுத்தோம் பாக்குதேடா பாக்கு.
இந்த பாரு, என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு போயிட்டு வருவேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி.
இந்த பாரு, ஆசை மருமகன் அவங்க வருவாங்க போவாங்க.
ஆ ம்
ஒன்னாம் தேதி வருவாங்க, பத்தாம் தேதி போவாங்க, பதினொன்னாம் தேதி வருவாங்க, இருபதாம் தேதி போவாங்க, இருபத்தொன்னாம் தேதி வந்துட்டு முப்பதாம் தேதி போவாங்க.
போவாக போவாக. பொத்தட்டி ஆ
அவங்களுக்கு முட்டை உடைச்சு கொடுக்கறதுக்கு நீ கொடுக்கறது தெரியாது.
அந்த பொத்தட்டி பேருக்கு அவன் வீட்டில் இடம் இல்லை, ஃபுல்லாக உன் வீட்டில் தான் கிடக்கானாகும். உன் மருமோய்
ஏன் ஏன்?
ஏ பேரா, நீ எதுக்கு வந்த?
ஆமாப்பு. என்னப்பா?
இது யாரு?
என் வீட்டுக்காரரு.
உங்க அது உங்க வீட்டுக்காரரா?
ஆமாப்பு.
தாத்தா,
என்ன
ஆ,
இந்த கிழவி எப்படியாக வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
எப்படியோ வந்தாடா. இப்போ எதுக்குடா வந்தாங்க?
என்ன செய்யறது?
கோவத்துல கேட்கக்கூடாது.
ஆ, கிளவிய தேடிட்டு
எனக்கு கோவம் தான் இடுப்ப
கூணனா இருந்தாலும்
போறதுக்கு வந்தாடா. டேய்
எனக்கு கோவம் எனக்கு கோவம் தான் அட்டு இடுப்பை முறிச்சு அடுப்புக்கு வச்சிருவேன்.
ஏய், கட்டுரோடு கட்டுரோடு.
ஏ தூதுவா தூதுவா, இவரை வச்சு தண்ணி ஊத்துறேன்னு சொல்றியே, கூணனாக இருந்தாலும் குட்டியை வச்சு சுமன்னு சொல்லியிருக்காங்களா என்ன?
ஆ ஆமா பாட்டி, ஆ ஆமா பாட்டி.
அதனால என் பூவும் பொட்டு மஞ்சளுக்கும் அவங்க தான்.
ஆ ஆ ஓஹோ, வேற ஒண்ணுக்கு இல்லை, பூக்கு பொட்டுக்கு தான் உங்களை வச்சிருக்காங்க.
ஆமா,
அவங்க அப்படி வச்சு உனக்கு சோறு போடுறாங்க.
சோறு போடாட்டம் என்ன, நான் சோறு போடுறோம்ல.
ஆ தாத்தா மாறி எடுத்து பேசக்கூடாது,
என்ன பூ?
ஆ சரி, அது பார்த்து வந்து வந்தா உன் வேலை வந்துட்டு போனான்.
சங்கு நெறிஞ்சு போகும், சங்கு நெறிஞ்சு போகும்.
பிள்ளைய விசாரிக்க, என் வீட்டுக்கார விசாரிக்க, நீ யாருடா அது?
தாத்தா சத்தம்
ஆ.
என்ன பூ?
போடாத தாத்தா, பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, என்ன பூ?
பாட்டி சரி, உனக்கு ஆறு கழிச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டா உன்னை ஏழு கழிச்சு போடுவோம் பாட்டி.
வரமாட்டேன். ஏழு கலைஞ்சு பொண்ணு தானே சொல்றியப்பா?
ஆ பாட்டி, தாத்தா மலை போல உட்கார்ந்து இருக்காரு.
நான் கொடுத்துருக்க பேரு வெள்ளை உடை யூனிஃபார்ம். டேய்
தாத்தா வச்சுக்கிட்டு நீ வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
தூதுவா, இது நான் பார்க்கிற தொழிலுக்கு யூனிஃபார்ம்.
ஆ ஓ யூனிஃபார்ம், ஓ அதுக்கு தான் நீ வெள்ளை சேலை கட்டிருக்கியா?
ஆமா. ம், எட்டு களைஞ்சு பொண்ணு வரைக்கும் வந்துட்டாலே கூட ரெண்டு களைஞ்சு பொண்ணு வச்சு கொடுத்தா உன் கொப்பை முதல்ல கொட்டு போகும்.
சரி, எட்டு கழிச்சு கொண்டு வரட்டுமா? ஆமா பாட்டி, ஒரு கொப்பம் முதல்ல குறையாது.
என்னப்பா?
நம்ம போற இடம் பெரிய இடம், அங்க எவ்வளவு கேட்டாலும் சலிப்பில்லாம வாரி தருவார்கள்.
சரி.
பாட்டி, எட்டு இல்ல பத்து உனக்கு வாங்கி தாரேன்.
ஆ
போகும்போது கொஞ்சம் ஒரு கண்ணடிச்சிட்டு போ பாட்டி.
தூதுவா, எதுக்கு பார்த்தாலும் லஞ்சம்தான்.
ம் ஆமா, தந்தாதானே வியாபாரம் பழைக்கும்.
அதனால நான் உனக்கு தராமலாம் இருப்பேன்.
ஆ கண்டிப்பா தா பாட்டி.
கவலைப்படாத, எல்லாம் முடியட்டும், உனக்கு மொத்தமா தரேன்ப்பா.
ஆ சரி, ஆகட்டும் பாட்டி, புறப்படு புறப்படு.
போலாமா? சரி சரி, கொஞ்சம் உட்காந்துக்கோ, கொஞ்சம் பொருட்கள்லாம் எடுக்க வேண்டியிருக்கு.
சரி ஆகட்டும் பாட்டி.
அப்படின்னு ஊன்றி ஊன்றி வழி.
சரி.